நம்ம சேனல் வந்து தொடர்ந்தப்ப நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. சில ஆண்களுக்கு மனைவியை வைத்து சமாளிப்பது பெரிய சவாலாகவே உள்ள நிலையில் ஒரே வீட்டில் எட்டு மனைவியுடன் ஒருவர் மிக மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் நம்ப முடிகிறதா? நம்பித்தான் ஆக வேண்டும். தாய்லாந்தில் அப்படி வாழும் ஒருவர் குறித்து சுவாரஸ்ய தகவல் தான் இது. தாய்லாந்தில் உள்ள ஓங் டாம் சோரட் என்ற அந்த நபர் ஒரு டாட்டூ கலைஞர். அவர் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் தோன்றி தனது கதையை பகிர்ந்து கொண்ட பிறகு பிரபலமானார். இந்த நிகழ்ச்சியின் வீடியோ யூடியூப்பில் மட்டும் மூன்று மில்லியனுக்கு அதிகமான முறை பார்க்கப்பட்டதாக கூறப்படுகிறது. நேர்காணலின் போது தனது மனைவிகள் ஒருவரோடு ஒருவர் நன்றாக பழகுவதாக அவர் அனைவரும் இணக்கமான குடும்ப உறவை பகிர்ந்து கொள்வதாகவும் அவர் கூறினார். அவர் தனது இளம் மனைவிகளை சந்தித்த விதமும் மிக சுவாரஸ்யமானது என்று சொல்கிறார். சோரட் தனது முதல் மனைவியான நோங் ஸ்பிரைட்டை ஒரு நண்பரின் திருமணத்தில் சந்தித்ததாக கூறியுள்ளார். தனக்கு அவரை மிகவும் பிடித்திருந்ததாகவும் தன்னை மணம் முடிக்க தயாரா என அவரை கேட்டதாகவும் அதற்கு நோங் ஸ்பிரைட்டும் ஒப்பு கொண்டதாகவும் தெரிவித்திருந்தார். அதேபோல் தனது இரண்டாவது மனைவி நோங் எல்லை அவர் சந்தித்த போது முதல் பார்வையிலே காதல் மலர்ந்த மலர்ந்ததும் ஆச்சரியம் என்னவென்றால் சோரட்டன் முதல் மனைவியை பற்றியும் அறிந்திருந்தும் நோங் அவரை திருமணம் செய்து கொள்ள ஒப்புக்கொண்டுள்ளாராம். மூன்றாவது மனைவியை ஒரு மருத்துவமனையிலும் தனது நான்காவது, ஐந்தாவது மற்றும் ஆறாவது மனைவிகளை முறையே இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மற்றும் டிக்டாக் ஆகிய சமூக ஊடக தளங்களிலும் சந்தித்ததாக அவர் நேர்காணலில் கூறியுள்ளார். இந்த நிலையில் தனது தாயுடன் ஒரு கோயிலுக்கு சென்றபோது நோங் பிலிம் என்ற மற்றொரு பெண்ணை சந்தித்தாராம். பார்த்த உடனேயே அவர் காதலில் விழுந்தாராம். ஓம் டாம் சோரட்டின் ஏழாவது மனைவியானார் அந்த பெண். அதன் பிறகு பட்டாயாவில் ஒரு விடுமுறையின் போது இவர் தனது எட்டாவது மனைவியான நோங் மாயை சந்தித்தார். இதில் ஆச்சரியம் என்னவென்றால் பயணத்தின் போது அவரது நான்கு மனைவிகள் அவருடன் தான் இருந்தனர். இந்த நிலையில் அவரது வெற்றிகரமான திருமண வாழ்க்கையின் ரகசியம் அவரது வசீகரமான தோற்றமும் மிகுந்த அக்கறை காட்டும் இயல்புதான் என அவரை அறிந்தவர்கள் கூறுகின்றார்கள். அதே சமயம் நிகழ்ச்சியின் பேசிய அவரது மனைவிகள் அனைவரும் அவர் மிகவும் அக்கறைக்குள்ள மனிதர் என்பதையும் ஒருமனதாக ஒப்புக்கொண்டனர். ஷோரட்டுக்கு ஏற்கனவே தனது முதல் மனைவியுடன் ஒரு மகன் உள்ளார். அவரது இரண்டு மனைவிகள் தற்போது பிரசவித்துள்ளார்களாம். பணத்துக்காக பெண்கள் தன்னை திருமணம் செய்து கொண்டதாக பரவிய வதந்திகளை நிறந்த நிராகரித்தார் அவர். எனது குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் அவரவருக்கு ஒரு கடமை உள்ளது. மேலும் எனது மனைவிகள் உணவுப் பொருட்கள், அழகு சாதனப் பொருட்கள், கைவினைப் பொருட்கள் என பலவித பொருட்களையும் வியாபாரம் செய்கிறார்கள். இதன் மூலம் எனக்கு பொருளாதார ரீதியாக உதவியாக இருக்கிறார்கள் என்றார் அந்த நபர்.
ஏழு ஜென்மத்துக்கும் ஒரே மனைவி என்ற எண்ணத்தில் சிலர் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்க, ஒரே ஜென்மத்தில் எட்டு மனைவிகளுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்க இந்த தாய்லாந்து ரோமியோவை பார்த்து இணையதளவாசிகள் பலரும் கடுப்பில் உள்ளார்களாம். இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அப்படின்னு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.